அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் அதிசய பனிலிங்கம். சில ஆலயங்களை பற்றி படிக்கும்போதே அவை நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியதாகவும் பிரமிக்க வைப்பதாகவும் இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் ஏற்படும். அதுபோல நம்மை அதிசய வைக்கும் பனிலிங்க சிவ ஆலயத்தை பற்றி பார்ப்போம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகர் அருகே அமைந்திருக்கும் அமர்நாத் குகை சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரத்தில் அமையப்பெற்றுள்ள இந்த குகை ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. இங்குள்ள பனிலிங்கம் சந்திரனைப் போலவே பதினைந்து நாளில் வளர்ந்து பௌர்ணமியில் முழு லிங்கமாகவும் அடுத்த பதினைந்து நாளில் தேய்ந்து அமாவாசையில் மறைவதும் சிறப்பம்சம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாத இறுதியில் தொடங்கி ஆகஸ்ட் முதல் வாரம் வரை இங்கு பனிலிங்கம் உருவாவது விசேஷம். அது மட்டும் இல்லாமல் மே மாதம் முதல் செப்டம்பர் வரையிலான காலங்களில் இந்த லிங்கத்தை காண இயலும். இந்த குகை அறுபது அடி நீளமும் பதினைந்து அடி உயரமும் முப்பது அடி அகலமும் கொண்டது. இங்கு காணப்படும் பனிக்கட்டியிலான சிவலிங்கம் இயற்கையாக உருவானதாக நம்பப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.